அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரிதாஷி. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் டிஏவி மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறேன். திருக்குறள்: அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும். பொருட்செல்வம் இழிந்தவர்களிடமும் உள்ளது. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். ஒருவர் தம் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினால் அவர் நெஞ்சமே அவரை வருத்தும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துகளுக்கு முதன்மையானது. அதுபோல இவ்வுலகிற்கு ஆதிபகவன் தான் முதன்மையானவர். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவிழ் யானையால் யானையாத் தற்று. ஒரு யானை கொண்டு மற்றொரு யானை பிடிப்பர். அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற சிலர் சொல்லுவார். தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையால். பிறப்பால் அனைத்து மக்களும் ஒத்த இயல்புடையவர்களே. அவர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய செயல்களால் அவர்களது சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லது அரண். அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பில்லாதவரிடத்தில் அது பயனில்லாது போகும். உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உள்ளத்தில் பொய்யில்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். மணி நீரும் மண்ணும் மனையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரணாகும். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடவளம் தரும் நாடு. பெருமளவில் முயற்சி இல்லாமல் வளம் தருவதே சிறந்த நாடாகும். முயற்சி செய்து சேரும் பலத்தையுடைய நாடு பலத்தையுடைய நாடு சிறந்த நாடு ஆகாது. நன்றி, வணக்கம்.